Hi all, it's Tuesday morning. முந்தின நாள் நைட்டே அம்மாட்ட சொல்லிட்டேன், நெக்ஸ்ட் டே நான் தான் கோவைக்காய் பொரியலும் ரசமும் ரெடி பண்ணுவேன்னு. அம்மாவும் தாராளமாக ரெடி பண்ணிக்கன்ட்டு நமக்கு சமையலிருந்து விடுதலைன்ட்டு மார்னிங் எழுந்ததுமே சாதம் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு தோட்டத்துக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் அம்மா போனதுக்கப்புறமா கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் சமையல் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன் எப்போவுமே. ஃபஸ்ட்டு ஒரு சைடு ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா கோவக்காய் தாளித்து விட்டுட்டோன்னா அது ரெடியாகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது எண்ணெயிலே நம்ம வதக்கணும். அதையும் வந்துட்டு ஒரு சைடு வச்சுட்டு இன்னொரு சைடு ரசத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ரசம் தாளித்து விடலான்னு கரெக்டாக எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். பார்த்தா ஸ்டவ் வந்து தீந்துருச்சு. முந்தின நாளே அம்மாட்ட சொல்லியிருந்தேன், ஸ்டவ் தீர்ற மாதிரி இருக்குது புக் பண்ணிக்கலான்னு. அம்மா இல்லை ஒன் வீக் நீ வரும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி விட்டாச்சு. கரெக்டாக என்னோடய வாய் முகூர்த்தமாக என்னன்னு தெரியல, காலையில் தீந்துருச்சு. நல்ல வேளை ஒரு கெட்டது நல்லதுங்கிற மாதிரி எங்களுக்கு டியூஸ்டே டியூஸ்டே சிலிண்டர் வரும், உடனே புக் பண்ணி எடுத்துட்டோம்.